சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஒரு முக்கியமான அமலை தான் பார்க்க போறோம். ஏன்னா நம்ம சிறப்புக்குரிய நாட்கள்ல இருக்கிறோம். இந்த வியாழன் வெள்ளி நாட்கள் வந்துட்டாவே பாத்தீங்கன்னா அமல்களை கொண்டு நம்ம என்ன பண்ணும், இந்த நாட்கள்ல நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ள வேண்டும். ஏன்னா மற்ற நாட்கள்ல கூட நிறைவேறாத தேவைகள் கூட இந்த நாட்களை நிறைவேறும். இந்த நாட்களுக்கு இரண்டு சிறப்புகள் இருக்கு. ஒரு சிறப்பு வியாழக்கிழமை அப்படிங்கிறது அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாளாக இருக்கு. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது வாரத்திலேயே வைத்து சிறந்த நாளாக இருக்கு. அதனால இந்த ரெண்டு நாள்லயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில இபாதத்துகளை நீங்க திரும்ப திரும்ப செய்து கொள்ளலாம். அதனால நான் இன்னைக்கு சொல்லக்கூடிய இபாதத்தை நீங்க வியாழக்கிழமையும் செய்து கொள்ளலாம், அப்படி இல்லாட்டினா வெள்ளிக்கிழமையும் செய்து கொள்ளலாம். குறைந்தது ஒரு முறையாவது நீங்க என்ன பண்ணுங்க, இந்த ரெண்டு நாட்கள்ல ஏதாவது ஒரு நாளாவது நீங்க இதை செய்து விடுங்க. அதுவும் இந்த நாட்கள் வந்தாவே நீங்க இன்னும் வந்து தெரிஞ்சுக்கோங்க, நம்ம ரமலான் மாதத்துல இருக்கிறோம். இந்த நாட்களுக்கு இன்னும் அதிக சிறப்பு இருக்கு. ரமலான் மாதத்துல முப்பது நாளுமே சிறப்புக்குரிய நாள். அதுல வந்து அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள்ல நம்மளுடைய அமல்கள் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா வாரம் முழுவதும் வைத்த நோன்புகள் அனைத்தும் பார்க்கப்படும், நம்ம ஓதிய அனைத்தும் பார்க்கப்படும், தொழுத அனைத்தும் பார்க்கப்படும். அவ்வளோ சிறப்புக்குரிய நாளாக இருக்கும். அந்த சமயத்துல நம்மளுடைய அமல்கள் போகும்போது ஒரு பிரார்த்தனையும் சேர்ந்து போச்சுன்னா அந்த பிரார்த்தனைக்கு அந்தஸ்து ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த பிரார்த்தனை மறுக்கப்படவே படாது. அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அதனாலதான் நம்மளுடைய அமல்கள்லாம் உயர்த்தப்படும் போதும் வாரத்திலே வைத்து மிக சிறந்த நாட்கள்லையும் சிறந்த இபாதத்துகளை செய்யணும். அதுல வந்து பார்க்கும்போது இந்த ஒரு இஸ்மு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சிறப்புக்குரிய இஸ்மு. நிறைய பேர் கமெண்ட்ல வந்து எங்களுடைய துவாக்கள் கபூல் ஆகிறது இல்ல, எங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கு, நிறைய தேவைகள் இருக்கு, எங்களுக்கு வந்து நேரம் கூட இருக்கிறது இல்ல, அதனால வந்து இலகுவான ஓத தெரியாதவங்களுக்கும் இலகுவான அமல்கள்லாம் சொல்லுங்கன்னு கேக்குறீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே பொருத்தமானது. நேரம் இல்லாதவங்களும் ஈஸியாவே என்ன பண்ணிடலாம்னா இதை வந்து ஓதிக்கலாம். ஏன்னா வந்து ஒரே ஒரு வார்த்தை தான். அதனால உங்களுக்கு இதை ஆயிரம் முறை ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப ஒன்றும் சிரமமா இருக்காது. அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஓத தெரியாதவங்களா இருக்காங்க. அவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதை மனப்பாடம் பண்ணணுன்றே அவசியம் இல்லை. இது ஒரு சின்ன வார்த்தை தான். அதை நீங்க என்ன பண்ணலாம், திரும்ப திரும்ப ஓதுறது யார் வேணா ஓத முடியும். தொழுகை இல்லாதவங்களும் சொல்றாங்க, இந்த நாட்கள்ல எங்களால தொழுகை இல்லை, எங்களுக்கு வேற என்ன அமல் செய்யணும்னு கேக்குறாங்க. தொழுகை இல்லாதவர்களும் சரி, ஒழு இல்லாத நேரத்திலையும் சரி இதை ஓதிக்கலாம். தொழுகைக்கு பின்னாடிதான் ஓதணுன்றலாம் கிடையாது. நீங்க வந்து உங்களுக்கு சௌரியமான ஒரு நேரத்துல கூட இந்த அமலை செய்துக்கலாம். அப்ப இந்த வேளாண் வெள்ளி நாட்கள்ல இதை விட சௌரியமா ஒரு அமலை செஞ்சிட முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கான அமல் தான் இந்த ஒரு இஸ்மு. அந்த இஸ்மு தான் பாத்தீங்கன்னா ஆலிம்கள் சொல்றாங்க, யா முஜீபு அப்படிங்கக்கூடிய அவனுடைய இஸ்மு. இந்த ஒரு இஸ்முக்கு அர்த்தம் என்னன்னா துவாவை ஏற்பவன் அப்படின்னு அர்த்தம். துவாவை ஏற்பவன்னா நம்ம என்ன துவா கேட்டாலும் அதை அங்கீகரித்து கொடுப்பவன் அர்த்தம். அல்லாஹ் வந்து நமக்கு வாக்குறுதி கொடுத்துட்டான், மூன்று விதத்தில் உங்கள் துவாவை நிச்சயம் நான் கபுலாக்கி தருவேன்ட்டு. ஒண்ணு, நீங்க கேட்டதை கேட்டபடியே நான் தருவேன், இல்லாட்டினா கேட்டதுக்கு பகரமாக மறுமையில தருவேன், இல்லாட்டினா கேட்டதுக்கு பகரமாக வரக்கூடிய பிரச்சனையை நீக்குவேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் வாக்குறுதி நமக்கு கொடுத்துட்டான். இருந்தாலும் நமக்கு என்னன்னா கேட்கறது வந்து நமக்கு இங்கேயே கிடைக்கணும் அப்படிங்கக்கூடிய தேவையும் ஆசையும் இருந்து கொண்டே இருக்கு.
அதனால நாம வந்து இந்த ஒரு இஸ்மை ஓதுனோம்னா துவாவை ஏற்பவனே, எங்களுக்கு இப்ப அவசரமா இருக்கு, இந்த தேவையை நிறைவேற்றி கொடுன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல நம்ம வலியுறுத்தி அதை பெற்றுக்கொள்ள முடியும். அதுலயும் நமக்கு அதுக்கான முடிவை சீக்கிரமா அல்லாஹ் கொடுப்பான். இந்த ஒரு இஸ்மை வந்து ஆலிம்கள் சொல்றாங்க, இதை மட்டும் ஒருவர் ஆயிரம் முறை ஓதி வைத்துக் கொண்டால் வாரத்துல ஒரு நாள், அதுக்கப்புறம் வாரம் முழுவதும் கேட்கக்கூடிய துவாக்கள் அனைத்தும் உங்களுக்கு கபுலாகும். எத்தனை துவாக்கள் கேட்டாலும் சரி, அல்லாஹு துவாக்களை கபுலாக்கக்கூடியவன் அப்படிங்கக்கூடிய இந்த இஸ்மின் காரணத்தினால அந்த துவாக்கள் அனைத்தும் கபுலாக்கப்படும். ஏன்னா அல்லாஹ் வந்து இந்த ஒரு அடியான் நான் துவா கேட்டா கொடுப்பேன்னு சொல்லி நம்புறான், அப்படி ஒரு இஸ்மை கொண்டு வந்து கேட்கறான், இவனை போய் நான் என்ன பண்றது, மறுக்க முடியாது, அதனால நான் இவனை திருப்திப்படுத்தணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் உங்களுக்கான விஷயத்தை விரைவில் கொடுக்கக்கூடியதாக இந்த ஒரு இஸ்மை இருக்கு. இந்த ஒரு இஸ்மை நீங்க எப்படி ஓதுறீங்கன்னா, நம்ம சொல்லிட்டோம் ஒழுலாம் அவசியம் இல்லை, தொழுகை இருக்கணும்னு கூட அவசியம் இல்லைன்னு நம்ம சொல்லிட்டோம். அதனால நீங்க என்ன பண்ணலாம்னா, நீங்க முதல்ல மூன்று முறை வந்து சலவாத் ஓதி நீங்க எதற்காக வந்து துவா செய்ய போறீங்களோ அதையெல்லாம் நினைத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க இந்த ஒரு இஸ்மை ஆயிரம் முறை ஓதுங்க. இந்த இஸ்மு ஓதுறது ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. ஒரு நிமிஷத்துக்கே நம்ம ஒரு ஐம்பது தடவையெல்லாம் அசால்ட்டா ஓதிடலாம். யா முஜீபுங்கிறது ஆயிரம் முறை ஓதிடலாம். அப்படி ஆயிரம் முறை ஓதி விட்டு நான் வாரம் முழுவதும் கேட்கக்கூடிய துவாக்களை கபுல் செய்து வையா அல்லா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கோங்க. முதல்ல நீங்க என்ன கேட்கணும்னா பாவ மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா வந்து துவா வந்து கேட்கணும் ஓகே, ஆனா அந்த துவா கேட்கிற முறையில கேட்டாதான் அந்த துவா வந்து அங்கீகரிக்கப்படும். அதுல வந்து இந்த நாட்கள்ல முதல்ல வந்து பாவ மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய கஷ்டத்தை சொல்லுங்க. கஷ்டத்தை சொல்லிட்டு தேவையை கேளுங்க. தேவையை எடுத்துன்னு கேட்காதீங்க. எனக்கு இந்த தேவைக்கு காரணம் என்னன்னா இந்த கஷ்டம்தான், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன் அடைக்கணும், ஆனா அந்த கடனை அடைக்காம நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா, அதனால என்கிட்ட கையில காசே நிக்கிறது இல்ல, அதனால எனக்கு மரியாதையே இல்லாம போச்சு, அதனால எனக்கு தூக்கமே வர்றதில்ல, இந்த மாதிரி உங்க கஷ்டத்தை சொல்லுங்க. அப்ப இந்த அமலை செஞ்சதுக்கு பிறகு என்ன பண்ணும், நீங்க வந்து அல்லாஹ்விடத்துல கஷ்டத்தை சொல்லி நீங்க அதை முறையிடுங்க. கஷ்டத்தை சொல்லி முறையிட்டால் உங்களுடைய தேவை அப்படிங்கிறது அல்லாஹ் மறுக்க மாட்டான். நம்மளுடைய கஷ்டத்தை நாம தான் சொல்லணும், நம்மளுடைய தேவையை நாம தான் வலியுறுத்தணும். அப்படி நம்ம வலியுறுத்தும் போதுதான் அதனுடைய பலனை வந்து முழுசா நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி நீங்க வந்து கஷ்டத்தை உணர்த்தி நீங்க துவா செய்யணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதை சொல்லும் போது நீ நிறைய கொடுத்துருக்கையா அல்லா, அதெல்லாம் என்னென்னன்னு சொல்லி அதை சொல்லி அதெல்லாம் நீ கொடுத்த மாதிரி இதையும் கொடுத்துருன்னு சொல்லிட்டு கேட்கணும். ஏன்னா ஒரு துவாவை கேட்கும் போது நாம நம்மளுடைய கஷ்டத்தை மட்டுமே சொல்லிட்டு இருந்தோம்னா அல்லாஹ் வந்து நான் எவ்வளவோ நல்லது கொடுத்துருக்கேன் இந்த அடியானுக்கு, அதையெல்லாம் சொல்றானா பாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால நீ நிறைய நல்லது கொடுத்துருக்க, என் தேவையை நிறைவேற்றிருக்க, அந்த மாதிரி இந்த தேவையை நிறைவேற்றுன்னு சொல்லிட்டு நீங்க துவா செய்யணும். ஆலிம்கள் சொல்றாங்க, இப்படி நீங்க துவா செஞ்சீங்கன்னா அந்த துவா மறுக்கப்படாமல் கபுலாகும்னு சொல்லிட்டு இன்னைக்கு இதை ஓதிட்டு நீங்க துவா செய்து பாருங்க, வாரம் முழுவதும் துவா கபுலாகும். அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.